தமிழகத்தில் விவசாயத்துக்கான முதல் நீரேற்று திட்டமான அத்திக்கடவு அவிநாசி நீர் செறிவூட்டும் திட்டத்தின் வாயிலாக கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் ஆயிரத்து நாற்பத்தி ஐந்து குளம் குட்டைகளில் நீர் நிரப்ப ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் நிறைவடைந்துள்ளது. இதை முதல்வர் ஸ்டாலின் பதினேழு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று நாட்டுக்கு அர்ப்பணித்தார். பொதுப்பணித்துறை நீர்வள ஆதார அமைப்பின் மேற்பார்வையில் எல் அண்ட் டி நிறுவனத்தால் பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விவசாய பயன்பாட்டுக்கு பம்பிங் வாயிலாக நீர் விநியோகிப்பது இதுவே முதல் முறை. பவானி ஆற்றில் உபரியாக வெளியேறும் நீரை காளிங்கராயன் அணைக்கட்டு பகுதியில் தேக்கி ஆண்டுக்கு எழுபது நாள் வினாடிக்கு இருநூற்றி ஐம்பது கன அடி வீதம் ஒன்று புள்ளி ஐந்து டி எம் சி நீரை பெற திட்டமிடப்பட்டது. இந்த திட்டத்திற்கு ஆறு இடங்களில் பம்பிங் ஸ்டேஷன் அமைக்கப்பட்டுள்ளன. நீர் நூற்றி ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு பம்பிங் செய்து கொண்டு வரப்படுகிறது. மூன்று மாவட்டங்களில் ஆயிரத்து நாற்பத்தி ஐந்து குளம் குட்டைகளை நீர் செறிவூட்டுவதற்காக ஆயிரத்து அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளத்துக்கு நிலத்தடியில் குழாய் பதிக்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக இருபத்தி நான்காயிரத்து ஐநூறு ஏக்கர் விவசாய நிலம் பயன்பெறும். மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் மழை, பவானியாறு சார்ந்த பெரும்பள்ளம், குண்டேரிப்பள்ளம், வரட்டுப்பள்ளம் பகுதியில் பெய்யும் மழை என மழையளவை கணக்கிடும்போது எண்பத்து மூன்று சதவீதம் திட்டம் வெற்றிகரமாக அமையும். அதாவது பத்து ஆண்டில் இரண்டு ஆண்டுகள் மட்டுமே திட்டத்திற்கான உபரி நீர் கிடைப்பது கடினம். திட்டப்பணியை மேற்கொண்டு வரும் எல் அண்ட் டி நிறுவனத்தின் திட்டத்தை வடிவமைத்து அதை ஐந்து ஆண்டுகளில் இயக்கி பராமரிப்பின்படி ஒப்படைக்க வேண்டும் என்பது திட்டத்தின் விதி. நீர் செறிவூட்டும் பணி நூறு சதவீதம் கணினிமயமாக்கப்பட்டுள்ளது. குளம் குட்டைகளில் சோலார் மின்னாற்றலில் இயங்கும் ஒ எம் எஸ் எனப்படும் அவுட்லெட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்திற்கு உபகரணங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதன் வாயிலாக பம்பிங் ஸ்டேஷனில் இருந்தபடியே கம்ப்யூட்டர் வாயிலாக குளம் குட்டைகளில் நீர் செறிவூட்டும் பணியை கண்காணிக்க முடியும். ஒவ்வொரு நீரேற்று நிலையத்திலும் எட்டு மின் மோட்டார்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதில் ஆறு மோட்டார்கள் இயக்கப்பட்டுள்ளன. தண்ணீர் பம்ப் செய்யப்படும் இரண்டு மோட்டார்கள் மாற்று ஸ்பேராக இருக்கும். நீரேற்று நிலையங்களில் பொருத்தப்பட்டுள்ள vertical turbine motor pump Germany தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டவை. எலக்ட்ரிக்கல் ஆட்டோமேஷன் மற்றும் குளம் குட்டைகளில் பொருத்தப்பட்டுள்ள ஒ எம் எஸ் ஆகியவை இஸ்ரேல் தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டவை. உலகின் சிறந்த அப்டேட் தொழில்நுட்ப உபகரணங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. குழாயில் பதிக்கப்பட்டுள்ள ஆயிரத்து அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் ஐந்து இடங்களில் ரயில்வே தண்டவாளத்தை கடந்தும் ஐந்து இடங்களில் நெடுஞ்சாலையை கடந்தும் குழாய் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. குழாய்களை இணைக்க ஆயிரத்து முப்பது வால்வுகள் பொருத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு தொழில்நுட்ப சவால்களை கடந்து இப்பணி முடிக்கப்பட்டுள்ளது. நீரேற்று நிலையங்களில் மின்வாரியம் சார்பில் துணை மின் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. தடையற்ற மின் விநியோகம் கருதி யு பி எஸ் உபகரணமும் பொருத்தப்பட்டுள்ளன.
அத்திக்கடவு அவிநாசி நீரேற்று திட்டத்திற்கு அமைக்கப்பட்டுள்ள ராட்சச குழாய்கள் தேசிய நெடுஞ்சாலையில் இருபத்தி இரண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர், மாநில நெடுஞ்சாலையில் முன்னூற்று தொன்னூற்றி ஆறு கிலோமீட்டர், ஒன்றிய சாலையில் முன்னூற்று முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர், பேரூராட்சி சாலையில் இருபத்தி நான்கு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர், ஊரக சாலையில் ஐந்து புள்ளி ஐந்து கிலோமீட்டர் பயணிக்கின்றன. அரசு நிலங்கள் வாயிலாக நூற்று எண்பத்தி ஒரு கிலோமீட்டர், பட்டா நிலங்கள் வழியாக தொன்னூற்றி எட்டு புள்ளி நான்கு கிலோமீட்டரும் பயணிக்கின்றன. ஐந்து இடங்களில் ரயில்வே தண்டவாளங்கள் மற்றும் தேசிய நெடுஞ்சாலை குறுக்கே குழாய்கள் பயணிக்கின்றன. ஈரோடு மாவட்டத்தில் ஐம்பத்தி இரண்டு கிராமங்கள், திருப்பூரில் ஐம்பத்தி ஒரு கிராமங்கள், கோவையில் இருபத்தி ஐந்து கிராமங்கள் வழியாக என மொத்தம் நூற்று இருபத்தி எட்டு கிராமங்கள் வழியாக ராட்சச குழாய் பயணிக்கிறது. இதற்கு அமைக்கப்பட்டுள்ள ஆறு நீரேற்று நிலையங்களில் உள்ள மோட்டார்களை இயக்க முப்பத்து மூன்றாயிரத்து இருநூற்று ஐம்பது கேவிஏ மின்சாரம் தேவைப்படுகிறது. இதற்காக சூரியம்பாளையம், காந்திநகர், திங்களூர், நம்பியூர், பதுவம்பள்ளி ஆகிய துணை மின் நிலையங்களில் இருந்து மின் விநியோகம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் கடந்து வந்த பாதைகளை பார்ப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு அத்திக்கடவு அவிநாசி கால்வாய் திட்டம் கொண்டுவரப்பட வேண்டும் என்று குரல் ஒலிக்க துவங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு அப்போதைய அவிநாசி எம்எல்ஏ மாரப்ப கவுண்டர் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டுவர அப்போதைய முதல்வர் காமராஜரிடம் வலியுறுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு திட்டத்தை செயல்படுத்த கொள்கை முடிவு எடுக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு திமுக ஆட்சியில் திட்டம் தொடர்பான விரிவான ஆய்வு மேற்கொள்ள அப்போதைய முதல்வர் கருணாநிதி உத்தரவிட்டார். காவேரி தொழில்நுட்ப குழு தலைவர் மோகனகிருஷ்ணன் ஆய்வறிக்கையை அரசிடம் சமர்ப்பித்தார். இரண்டாயிரத்தி பதினான்கு அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா மத்திய அரசு நிதி ஒதுக்கினாலும் ஒதுக்காவிட்டாலும் திட்டம் நிறைவேறும் என்றார். பாசன திட்டங்கள் குறித்து பிரதமர் மோடியிடம் அவர் வழங்கிய விரிவான திட்ட அறிக்கையில் இத்திட்டமும் இடம்பெற்றிருந்தது. ஜெயலலிதா மறைவுக்கு பின் இரண்டாயிரத்தி பதினெட்டில் அப்போதைய முதல்வர் பழனிசாமி திட்டத்தை முழுவீச்சில் செயல்படுத்த உத்தரவிட்டார். மத்திய அரசு உட்பட எந்த ஒரு நிதி ஆதார அமைப்பின் உதவியும் எதிர்பார்க்காமல் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி எட்டு திருப்பூர் மாவட்டம் அவிநாசி புதுப்பாளையத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட விழாவில் பழனிசாமி தலைமையில் அத்திக்கடவு அவிநாசி திட்ட பணிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று கொரோனாவால் சொந்த ஊர் சென்ற பணியாளர்களை எல் அண்ட் டி நிறுவனத்தினர் மேற்கு வங்கத்திலிருந்து ஆயிரத்து நானூறு தொழிலாளர்களை விமானத்தில் அழைத்து வந்து பணிகளை தொடர்ந்தனர். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டபோது எண்பது சதவீத பணி நிறைவு பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் முதல்வர் ஸ்டாலின் திட்ட பணியை நேரில் பார்வையிட்டார். திட்டத்திற்கு கூடுதல் நிதி தேவைப்பட்ட நிலையில் அதற்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு பணிகள் தொடர்ந்தன. ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாயில் துவங்கிய திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு கோடி ரூபாயில் நிறைவு செய்யப்பட்டது.
Athikadavu Avinashi திட்டத்தை பொறுத்தளவிலே கிட்டத்தட்ட இது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபது ஆண்டுகளிலிருந்து இது ஒரு இந்த திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று கோரிக்கையாக வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து சட்டமன்றத்திலே கூட அதற்கான பதிவுகள் நமக்கு கிடைக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு அறுபத்தைந்து காலகட்டத்திலே பல்லடம் உள்ளடக்கிய பல்லடம், அன்னூர், அவிநாசி இந்த வறட்சி பகுதிகளிலே இந்த திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த காலத்திலே பல கட்டமான போராட்டங்கள் நடைபெற்று வந்து வந்திருக்கிறது.
இன்றைக்கு அவிநாசி அத்திக்கடவு திட்டம் நிறைவேற்றப்பட்டு மூன்று மாவட்ட மக்களினுடைய அறுபது ஆண்டு கால கனவு திட்டம் நிறைவேற்றப்பட்டு எங்களுடைய குளம் குட்டைகளுக்கு நீர் நிரப்பிக் கொண்டிருக்கின்றது. இது ஒரு நீண்ட நெடிய வரலாறு இந்த திட்டத்திற்குண்டு. கிட்டத்தட்ட காமராஜர் காலத்திலேயே இந்த திட்டம் குந்தா கழிவுநீர் திட்டம் என்று கேட்கப்பட்டது. அதற்கு பிறகு அத்திக்கடவு திட்டம் வாய்க்கால் வழியாக பவானியிலிருந்து பவானி அத்திக்கடவு என்கின்ற இடத்திலிருந்து எடுத்து வரப்பட்டு இந்த குளம் குட்டைகளுக்கு நிரப்ப வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. பிறகு அங்கிருந்து கால்வாயின் வழி இல்லாமல் குழாயின் வழியாக கொண்டு வரலாம் என்று திட்டமிடப்பட்டது. பிறகு இறுதியாக இப்பொழுது இந்த வடிவத்திலே பவானியிலே காளிங்கராயன் அணைக்கட்டுக்கு அருகிலிருந்து பவானியினுடைய உபரி நீரை கொண்டு இந்த மூன்று மாவட்டத்தில் இருக்கிற ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குளம் குட்டைகளில் நீர் நிரப்பி இந்த நிலத்தடி நீரை உயர்த்துவதுதான் அந்த திட்டத்தினுடைய நோக்கம். அது இன்றைக்கு வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு இன்றைக்கு எல்லா பகுதியிலும் குளம் குட்டைகளுக்கு நீர் வந்து கொண்டிருக்கிறது. இது இந்த பகுதி எங்கு வறண்ட பாலைவனம் ஆகிவிடுமோ, ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு கீழ் எங்களுடைய நிலத்தடி நீர்மட்டம் சென்று விட்டது. இப்படி ஒரு அச்சப்பட்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் இன்றைக்கு இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. வறண்டு போகும் என்று நினைத்த எங்களுடைய பகுதி இனி வளமையாகும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.